அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு முக்கியமான விஐபி தான் பார்க்க போகிறோம். அவர் வேற யாரும் கிடையாது, நம்ம தமிழ்நாடு நெப்போலியன் ரசிகர் மன்ற தலைவர் மார்க்கெட் கௌரிசங்கர் சார் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் சார், உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என் பேர் வந்து கௌரிசங்கர். ஆ நான் வந்து வில்லிவாக்கம் மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் பண்ணியிருந்தேன். இப்போது வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் கடை வச்சுருக்கிறேன், காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பகுதியில் முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலாக வீட்டில் இங்கே இருக்கிறேன், இந்த பகுதியில் இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் வில்லிவாக்கத்தில் தொடங்கின வெற்றி பயணம், அதை பற்றி ஷேர் பண்ண முடியுமா சார் எங்கள் டீம் கூட?
ரெண்டாயிரத்தி ஒன்றில் வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளராக இங்கே வந்திருந்தாருங்க. தொகுதி பூரா அவர் முக்கியமான கட்சிக்காரங்களை சந்திக்கும் போது அதில் நானும் ஒருவனாக சந்தித்தார். நாங்கள் அனைவரும் சேர்ந்து அவருக்கு தேர்தல் வேலை செஞ்சுருந்தோம். நல்லபடியாக அவர் ரொம்ப கஷ்டத்தில் வந்து கடைசி டைமில் நல்லா வெற்றி பெற்றார்.
இது ஆசியாவிலே ஒரு பெரிய தகு தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஆசியாவிலே பெரிய தொகுதி, அதாவது கிட்டத்தட்ட பத்து பத்தரை லட்சம் வாக்காளர்கள் உள்ள தொகுதி.
ம் ம்
இங்கேருந்து திருவேற்காடு, ரெட்டில்ஸு, மாங்காடு, அம்பத்தூர், இப்போது ஆறு தொகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக திமுக நிற்காத இவர் நின்று வெற்றி பெற்றார்.
ம்
இந்த ஆறு தொகுதியிலையும் இவர் எல்லா அனைவரும் மக்களையும் திருப்திப்படுத்தினார். அதில் ஜெயித்த பிறகு எல்லாரும் அவரை போய் சந்திப்போம், எங்களுக்கு எங்களுடைய குறைகள் அப்படி தொகுதியினுடைய மக்கள் என்ற முறையில் இல்லை கட்சிக்காரன்ற முறையில் அனைவரும் அவர் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க.
ம்
அதில் வந்து எனக்கு அவருக்கு நிறைய பிடிச்சிருந்தது, அவர் என்ன நிறைய பிடிச்சிருந்தது. அப்படியே நான் அவர் கூடவே பயணம் பண்ண ஆரம்பித்தேன். பயணம் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அவர் ரசிகர் மன்ற மாநில தலைவராக என்னை நியமித்தார். நியமித்ததுக்கப்புறம் நாங்கள் பிரச்சாரத்துக்குன்னு தமிழ்நாடு பூரா அவர் சுத் பிரச்சாரம் பண்ணுவார்.
ம் ம்
அந்த பிரச்சாரத்தில் எல்லா இடத்துலையும் நாங்கள் சுற்றிருக்கிறோம். கு குறிப்பாக சொல்லப்போனால் தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணும்போது மெயின் ஏரியாவில் அவங்க மட்டும் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ம்
என்ன காரணம்னா அந்த டைம் பிரகாரம் அதை முடிக்கணுன்ற காரணத்துக்காக அவங்க பண்ணுவாங்க. அதில் உள்ளே இருக்கிற வில்லேஜுக்கெல்லாம் போனால் டைம் ஆகிடும்னு முடியாது.
ம்
அப்போ கலைஞர் அவரே சொல்லியிருக்கிறாரு, எப்பா அந்த ஏரியாலலாம் நம்ம போகணும், நெப்போலியன் அவர் அனுப்புங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்குன்னு.
ம் ம்
அது ஏன்னா இதை நான் அவர் கூட வந்து காலையில் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு அவர் வீட்டுக்கு போனோன்னா நைட்டு பத்துலேருந்து பதினோரு மணி ஆகும் வர்றதுக்கு.
ம்
அவர் வீட்டில் தான் அனைவர் சாப்பாடு எல்லாமே அவர் வீட்டில் தான். எங்களுக்கு அவர் என்ன சாப்பிட்றாரோ எந்த டேபிளோ அதே போல் அது எல்லாருக்கும் அதே மாதிரி சாப்பாடு தான். இந்த பிரச்சாரத்தில் வந்து தமிழ்நாடு பூரா சுற்றும் போது இவர் பட்டி தொட்டியெல்லாம் நல்லா பிரச்சாரம் பண்ணதுக்காக தலைவர் அவருக்கு கலைஞர் மீண்டும் அவருக்கு மத்திய அமைச்சராக பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் அறிவித்தார். அது வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் ம மத்திய இணையமைச்சராக இருந்தார். டெல்லிக்கு போனார். டெல்லிலேயும் நான் அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ஆண்டு அவர்கிட்ட பயணிச்சிருக்கிறேன். ஆனால் இவ்வளோ நேரம் பயணி இவ்வளோ நாள் இருந்தோம். நம்மளை மாதிரி அவருக்கு ஆயிரம் பேர் லட்சம் பேர் இருந்தாலும் இந்த கல்யாணத்தில் நம்மளையும் வரணும் அப்படின்னு அழைப்பு கொடுத்து ஜப்பானுக்கு போய் ஜப்பானுக்கு போய் நாங்கள்லாம் ஜப்பானை பார்க்கறது சினிமா தேட்டரில் சினிமாவில் பார்த்துருக்கோம் ஜப்பான் எப்படி இருக்குன்னு.
ஜப்பான் ஜப்பான் வரைக்கும்.
ஆனால் அவருடைய மூலியமாக ஜப்பானுக்கு போனோம். அங்கே போனாலும் அதே ஹோட்டல் தான் எல்லாருக்கும். எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும், அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும், இல்லை நானும் ஒரு சாதாரண ஆள், என்ன என்றைக்கும் அதே சாப்பாடு, அதே ஹோட்டலு, அதே ஃபங்க்ஷன், என்ன எல்லாருக்குமே அதே மாதிரி, யாருக்குமே பாகுபாடு இல்லாமல் எங்களை ரொம்ப நல்லா கடைசி வரைக்கும் அனுப்புகிற வரைக்கும் எல்லாம் அவருடைய செலவுலேயே எங்களை பார்த்து அனுப்பிச்சார்.
நெப்போலியன் சார் தன்னோட ரசிகர்கள் கூட எப்படி சார் பழகுவார்?
அதான், அதாவது நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியிலேருந்து அவர் ரசிக மன்றம் வச்சுருந்தார், வச்சுருக்க ஆல்ரெடி ரன்னிங்கில் இருந்தது.
ம்.
அவருக்கு அவருடைய குடும்பத்து மேலே எவ்வளோ பாசமாக இருக்கோ அதே போல் அவருடைய ரசிக மன்றத்து மேலே அவ்வளோ பாசம். தமிழ்நாட்டிலேருந்து அனைவரும் வந்துடுவாங்க. யார் வந்தாலும் அவங்களுக்கு என்னென்ன தேவை, என்ன அவங்களுக்கு செய்யணும். மதுரை, திருச்சி, கன்னியாகுமரி எல்லாம் இருபத்தஞ்சி முப்பது நாற்பது வருஷமாக அவங்களும் அங்கங்கே ஒரு ஒரு மாவட்ட தலைவராக இருக்கிறாங்க. அந்த ரசிக மன்றம்னா அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். யார் பார்க்குறாரையோ முதல்ல இல்லையோ, ரசிக மன்றத்துலேருந்து மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, முதல்ல வர சொல்லு. அவருக்கு என்ன வரவர்கள் அவங்க வீட்டு திருமணம் அல்லது அவர் கூட பார்க்கணும், இல்லை எதனா ஒரு செய்தி கேட்கணும் சொல்லணும், அது கொஞ்சம் கூட அவர் வந்து இது பாகுபாடு பா பா சாதாரணமாக தான் இருப்பாங்க ரசிக மன்றம்னா. ஆனால் இது வரைக்கும் நான் எந்த நடிகர் வீட்லேயும் ரசிக மன்றத்தை கூட உட்கார வச்சு சாப்பிட்டது போனதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா அவர் கூட நான் ஷூட்டிங் போயிருக்கிறேன், தமிழ்நாடை விட்டு டெல்லி, கேரளா, ஆந்திரா எல்லாம் போயிருக்கிறேன். எல்லாம் எல்லாம் போயிருக்கு, எல்லா ஷூட்டிங்கும் போயிருக்கும் போது கூட இவருன்னு ஒரு தனியாக ஒரு அடையாளம் காட்டிருக்காங்க. அதால் இவருக்கு எல்லாருமே பிடிக்கும். இவர் யார் பிடிக்காதுன்னு சொல்கிறது ஆளே இல்லை. அந்த அளவுக்கு இவர் இங்கேருந்து போய் அவ அவ்வளோ தொலைவு போனாலும் யார் யார் எப்படி எப்படின்னு எல்லாரும் மனசில் வச்சு அவங்கவுங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு இன்னும் செஞ்சுட்டு இருக்கார். அதால் எங்களுக்கு அவர் மேலே ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க அணிஞ்சிருக்க மோதிரம், அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னு நாங்க கேள்விப்பட்டோம். அதை பத்தி ஷேர் பண்ண முடியுமா சார் எங்க டீம் கூட?
அவர் லாலு பிரசாத் அது வந்து மத்திய ரயில்வே அமைச்சராக இருக்கும் போது நானும் நெப்போலியன் சார் அவர்களும் டெல்லிக்கு வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகும்போது அவர் அந்த இடத்துல எங்களை பார்த்தாரு.
ம்.
சாரை பார்த்து ரொம்ப விஷ் பண்ணி கை கொடுத்து என்னுடைய மோதிரம், அப்புறம் நெப்போலியன் சார் மோதிரமும் கலைஞர் மோதிரமும் போட்டிருந்தேன்.
ம்.
அவர் எங்கள் என் ரெண்டு மோதிரையும் வாங்கி அவர் போட்டுட்டு எங்கள் ரெண்டு பேரையும் பக்கத்தில் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்து பே ப்ரெஸ்ஸில் கூப்பிட்டு கலைஞரை பற்றி இவர் வந்து தமிழ்நாட்டில் எனக்கு பிடிச்ச முக்கியமான ஆளில் மொதல் ஆள் கலைஞர் அவருன்னு ஒரு பேட்டி கொடுத்து அன்றைக்கி Hindu paper, Indian Express paper எல்லா பேப்பர்லேயும் முதல் செய்தியாக அது வந்தது.
ஓ.
அதெல்லாம் எனக்கு ஒரு எனக்கு அந்த பாக்கியம் வந்தது நெப்போலியன் சார் கூட இருந்த தொட்டு அந்த பாக்கியம் வந்தது.
மறக்க முடியாத ஒரு ம். கண்டிப்பா.
இதெல்லாம் எனக்கு ஒரு இன்றைக்கி ரொம்ப அது நினச்சி பார்க்கும்போது, இப்போ நீங்கள் கேட்கும் போது நான் சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நெப்போலியன் சார் தன்னோட தொகுதி மக்களை பார்க்கறதுக்கு எப்படி சார் வருவார்?
அதாவது நான் பார்த்த வரைக்கும் காரில் வருவாங்க, இல்லைன்னா அந்த அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வருவாங்க. இவர் சாரை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல டூ வீலரில் வந்திருக்கிறார், புல்லட்டில் வந்திருக்கிறார். அதாவது சில இடத்துல காரில் போக முடியாத இடத்துல, இல்லை எதனா ஒரு மக்கள் திடீர்னு ஒரு பிர ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, உடனே வந்திருக்காரு.
ம். ம்.
இந்த வில்லிவாக்க பகுதி மக்கள் எல்லார் வீட்லேயும் வந்திருக்காங்க வந்திருக்கார். அதாவது எல்லார் வீட்லேயும் ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதாவது அவர் ஏழை பணக்காரு, அவங்க வந்து இந்த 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 உடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதெல்லாம் பார்க்கவே மாட்டார்.
ம்.
அவங்க வீட்லேயும் பார்க்க மாட்டார், அவரும் பார்க்க மாட்டார். அதற்காக அவர் மேலே எல் அனைவரும் நான் நம்பிக்கை வச்சு அவர் வந்திருக்காரு. எதனா ஒரு குறைய சொ சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவர் ஷூட்டிங்கில் முடிச்சுட்டு அது மேக்கப் கூட அப்படியே கலைக்காத அப்படியே அந்த எந்த எந்த இடத்துக்குன்னு கேள்விப்பட்டதும் அந்த இடத்துக்கு வந்துடுவார்.
ம்.
அந்த இடத்துக்கு வந்து அவரால் முடிஞ்சது செய்வார். அப்படி இல்லைன்னா அவருடைய சொந்த காசில் செய்கிற செஞ்சுருக்காரு. நிறைய இடம் அவருடைய சொந்த காசுலாம் கொடுத்து அந்த பாதை போகிறதுக்கு வரத்துக்கு வில்லிவாக்கத்தில் எங்கள் இடத்துல நிறைய இடத்துல செஞ்சுருக்கிறாரு. இதெல்லாம் வந்து இப்போ நினச்சி பார்த்தா கூட ரொம்ப கஷ்டம். எப்படின்னா ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு பத்து லட்சம் மக்களை சந்திக்கிறது கூட வந்து இப்போ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பாண்டிச்சேரி தொகுதி எடுத்திங்கன்னா முப்பத்தி மூணு எம்எல்ஏ, அந்த முப்பத்தி மூணு எம்எல்ஏவே மொத்தமே பத்து லட்சத்துக்கு சில்லறை தான்.
ம்.
அப்போ ஒரு ஸ்டேட்டே அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இவருடைய இந்த தொகுதி அதோட மேலே, அதுக்கெல்லாம் சுற்றி வந்துடுவார். இவருடைய வேலைகள்லாம் போக எந்த நேரத்தில் யார் கூப்பிட்டாலும் ஃபோன் எடுப்பார். அது லேண்ட்லைன் ஃபோனும் சார் வீட்டில் இருக்கும், செல்ஃபோனும் இருக்கும். எந்த நம்பர் அவர் கூப்பிட்டாலும் எடுத்து என்ன வேணும், எந்த அதிகாரியை பார்க்கணும், அவர் வீட்டுக்கு காலேஜ் சீட்டுக்காரிலேருந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கார். அவர் இல்லாதது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப க எனக்கு மட்டும் இல்லை, என் கூட இருக்க அனைவருக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
மத்திய அமைச்சரா இருக்கும்போது அவரோட பயணம் செஞ்சிருக்கீங்க, அதோட அனுபவங்கள் ஷேர் பண்ண முடியுமா சார்?
வில்லிவாக்க தொகுதியில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி பெரம்பலூர் தொகுதியில் ஆறு தொகுதி சேர்ந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அந்த இடத்துல இங்கே விட அங்கே அதிகமாக அவர் பண்ணியிருக்கார் அந்த தொகுதி மக்களுக்கு.
ம்.
இப்போ அதன் மூலிமா தான் எனக்கு அந்த டெல்லி போகிற வாய்ப்பு கிடச்சிது. அவர் பாராளுமன்ற வேட்பாளராக ஆகி ஒரு மாதம் பிரச்சாரத்துக்கு நானே நாங்கள் அண்ணன் அண்ணன் எல்லாரும் கூட இருந்தோம். அந்த ஒரு மாதத்தில் எந்தெந்த தொகுதியில் போய் ஓட்டு கேட்டாரோ அதே மாதிரி அது வெற்றி பெற்ற பிறகு அந்தந்த தொகுதியில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாள் போய் நன்றி சொன்னார் ஓட்டு போட்டவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சு வருஷம் எந்தெந்த மக்கள் சென்னையில் இருந்தால் கரெக்டாக சனி ஞாயிறானா அவர் தொகுதியில் பார்க்கலாம். அங்கே ஒரு பெரிய வீடு எடுத்து ஆஃபீஸ் வச்சு அங்கே ஒரு பத்து பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன மனு கொடுக்குறாங்களோ அதை உடனடியாக இவர் கவனத்துக்கு கொண்டு வரணும். இவர் போனதும் அதை எந்த அதிகாரியை கூப்பிட்டு எதை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சார். அதே மாதிரி அவர் கூட தேர்தலில் நாங்கள் வந்து சுற்றுப்பயணம் போகும்போது கூட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் போவோம். எல்லார் எம்எல்ஏ வேட்பாளர் தான் எங்களுக்கு வந்து அவங்கவுங்க வீட்டில் ஒரு பெரிய ஹோட்டலில் எங்களை தங்க வச்சு சாப்பாடு. அப்போ கூட அவர் என்ன சாப்பிட்றாரோ அந்த சாப்பாடு தான் அந்த இருபத்தஞ்சி பேருக்கும் போடணும்.
ம்
இவர் டிரைவரு, இவர் அலோன்சரு, இவர் கூட வந்திருக்காரு, இவருக்கு மட்டும் வி அப்படி இல்லை, ஒரே மாதிரி போட்டால் போடுங்க சொல்லிவிடுவார். இல்லைன்னா நம்ம காசை ஹோட்டலில் ஒரே மாதிரி எல்லாம் சாப்பிட்ருவோன்னுவார்.
ம்
இதெல்லாம் வந்து இப்போ யோசித்து பார்த்தா கூட அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இருபத்தஞ்சு வருஷமா ரசிகர் மன்ற தலைவராக இருக்கீங்க, அதோட அனுபவங்கள் ஷேர் பண்ண முடியுமா சார்?
அதாவது ரசிகர் மன்றாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தது.
ம்
அந்த டைமில் நேரடியாக கார் எடுத்துகிட்டு அந்த பகுதியெல்லாம் சுற்றி பார்த்து ஜனங்க ரொம்ப துணிமணி சாப்பாட்டுக்கு இல்லாமல் அஞ்சு லாரியில் அவங்களுக்கு தேவையான குடம், அரிசி, ப்ரெட்டு, சாப்பாடு அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஏரியாவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நேரடியாக போய் அதெல்லாம் பண்ணோம். ரசிகர் மன்ற சார்பாக நிறைய யார் என்ன கேட்டால் ஹெல்ப்புன்னு கேட்டாலும் ஸ்கூல் பசங்க ஃபீஸ், எஜுகேஷன் ஸ்கூல் ஃபீஸு, எந்த ஃபீஸ் கேட்டாலும் அவர் எம்எல்ஏ இருந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட வில்லிவாக்கம் பகுதியிலேருந்து இன்னமும் அது இன்னும் அவங்க அதே எம்எல்ஏ மாதிரியே எந்த ஒரு ஹெல்ப் பண்ணாலும் இன்ன வரைக்கும் பண்ணின்னு இருப்பார்.
எஜுகேஷன் வைஸாக இருந்தாலும்
அதான் மறுபடியும் சொல்கிறேன், அவர் இல்லாதது எங்களுக்கு பெரிய குறையாக இருக்குது.
நான் தமிழக தலைமை ரசிகர் மன்றம் நெப்போலியனுக்காக இருந்த பொழுது, இன்று அவர் அமெரிக்காவில் ஹாலிவுட் படங்களை இன்னும் நடித்து கொண்டிருக்கிறார். அது அவரை விட எனக்கு தான் மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. கடந்த மாதம் திரை விமர்சனம் பத்திரிகையில் தமிழகத்திலே அதிகமான ஆங்கில படம் நடித்த நடித்தவர் நெப்போலியன் என்று அவருடைய புகைப்படத்தோடு செய்தி வந்திருந்தது. அதை கண்டு மகிழ்ச்சி அடைந்தோம். அதேபோல் ஜப்பானில் தனுஷ் அவர்கள் திருமணம் திருமணத்தின் போது தமிழக முதல்வர்கள் கடிதம் மூலமாக வாழ்த்து செய்தி அனுப்பி வைத்தார். அதை மேடையில் வாசிக்கும்போது நாங்கள் எல்லாம் எழுந்து கரகொலி எழுப்பினோம். அது மட்டும் இல்லாமல் தனுஷிடமும் அவருடைய மனைவியிடமும் தொலைபேசியில் வாழ்த்துகள் கூறினார். அதற்காக தமிழக ரசிகர் மன்ற தலைவராக தமிழக முதல்வருக்கு நன்றி கூறுகிறேன்.
ஒரு ரசிகராக அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போயிருக்கீங்களா? அதோட அனுபவங்கள் பற்றி ஷேர் பண்ண முடியுமா சார்?
ஆ சினிமா ஷூட்டிங்குன்னா நானும் காலையில் அவர் கூடவே காரில் கிளம்பிடுவேன். அவர் என்ன டைம் திரும்பி வர்றாரோ வருவேன். அந்த டைமில் கூட தொகுதி மக்களோ இல்லை அவருடைய நண்பர்களோ இல்லை ரசிக மன்றத்தரோ அவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஏன்னா அங்கே அண்ணன் எங்கே இருக்காருன்னு. அவர் இது மாதிரி இந்த ஏரியாவில் ஷூட்டிங் நடந்துட்டுருக்குன்னு சொன்னால் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். மதியானம் டைமில் வர சொல்லுன்னு. மத்தியானம் டைமில் வந்தால் அவங்க என்ன கேட்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்து புரிஞ்சுட்டு அதுக்கு ஒரு ஆளை வச்சு செஞ்சுட்டு மத்தியானம் வந்தால் அவங்கள கண்டிப்பாக சாப்பிட சொல்லிட்டு போவார். சாப்பாடு அங்கே வந்து ஷூட்டிங் பொறுத்த வரைக்கும் மெயினாக ஒரு அஞ்சு பேருக்கு தான் விஐபி சாப்பாடுன்னு தனியாக கேரி போய் உட்காரோம். இவர் என்ன பாக்கெட்லேருந்து ஐயாயிரமா பத்தாயிரமா எடுத்தது முதல்ல வந்தவங்கள சாப்பாடை வச்சு அவங்களுக்கு ட்ரெயின் ஃபேரோ பஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் முதல்ல கொடுத்து அனுப்புன்னு. அது இல்லை, அது மட்டும் இல்லாத அவர் கூட இருந்த தொட்டு நான் ரசிக சினிமா துறையில் இது நடிகர் சங்கத்தில் லைஃப் நம்பர் ஆக்கின்னு இருக்கார் என்ன. நான் இப்போ இன்றைக்கி ஓட்டு போட உரிமை எனக்கு இருக்குது, அவரால் அவரால் கிடச்சிது.
ஓ, சூப்பர் சூப்பர். ஓ
அப்புறம் ஐயா அந்த மாதிரி சின்ன சின்ன படம் வரும்போது அது கூட ஒரு சின்ன சின்ன ரோல் ஷூட்டிங்க்குன்னு போகும்போது அது பண்ணியிருக்கேன்.
ஓ ஓ பண்ணியிருக்கீங்க.
ஆ பண்ணியிருக்கிறேன், ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
இப்போ இப்போ கூட சித்தி டூவில் சரத் சார் ஒரு ரோல் கொடுத்தாரு, புல்லட்டில் வந்து ஃபைட்டு.
எத்தனை படம் சார் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க? ஓ ஓ
நிறைய நடிகர் அவர் அவர் கூட இருந்து தொட்டு அவர் நிறைய நடிகர்லாம் நமக்கு ஒரு நண்பர்களானாங்க.
அவர் அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் இன்னும் இந்தியாவில் தமிழகத்தை அவர் மறக்காம பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். கொரோனா நேரத்தில் தளபதி அவரிடம் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் காசோலையை அவர் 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 அண்ணனிடம் கொடுத்து அனுப்பினார். அது மகிழ்ச்சியான தருணம். அதேபோல் நடிகர் சங்க கட்டிட நிதியாக அமெரிக்காவில் படத்தை நடித்து கொண்டிருக்கும் பொழுது தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்காக ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்கினார். பெரிய பெரிய நடிகர்கள் நூறு கோடி சம்பளம் வாங்கும் நடிகர்கள்லாம் இருக்கிறார்கள். ஆனாலும் அவருடைய பழையதை மறக்காமல் அதை செய்திருக்கிறார். கடந்த மாதம் பொதுக்குழுவில் மேடையில் வாசிக்கும்போது நெப்போலியன் ஒரு கோடி ரூபாய் என்று வாசித்த போது அனைவரும் எழுந்து கரகொலி எழுப்பினார்கள். அதில் நானும் ஒருவனாய் இருந்து மகிழ்ச்சி அடைந்தேன். இதேபோல் நிறைய விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதெல்லாம் பத்திரிகையில் ரெக்கார்ட் பூர்வமாக நடந்த விஷயம். யாருக்கும் தெரியாமல் நிறைய உதவிகள் வருபவர்களுக்கு இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் இதெல்லாம்.
மயோபதி ஹாஸ்பிட்டல் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா சார்?
அது திருநெல்வேலியில் வீரவநல்லூர் என்ற கிராமத்தில் அவங்க தனுஷுக்கு உடம்பு சரியில்லாத போது எல்லா ஏரியாலையும் அவர் சுற்றுவார். அவருக்கு புதுசாக ஒரு மருந்து வந்திருக்கு, ஒரு வைத்தியர் வந்திருக்காங்க, குணமாயிடணும், அதுக்கு பற்றி கவலையப்பட மாட்டார். ஏன்னா அவர் இந்தியா பூரா, அவர் உலகம் பூரா தனுஷுக்காக அவர் எதனா பண்ணி நடக்க வைக்கணுன்றதில்ல. அப்போது சென்னையில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது குழந்தையா இருக்கும்போது நான் தான் கூட போவேன் அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண.
ஓகே.
அப்போ மயோபதியில் இதை மாதிரி திருநெல்வேலியில் ஒரு ஒன்றிய செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணி, எப்பா கௌரி, இதை மாதிரி அண்ணனுடைய குழந்தை இது மாதிரி இருக்குது, இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை இருக்குது, ராமசாமின்னு ஒரு டாக்டர் இருக்கார், அந்த டாக்டர் அங்கே வந்தால் நீங்கள் குழந்தைய காட்டினா குணமாகும்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்கேன். அப்புறம் அந்த ராமசாமின்ற டாக்டர் என்கிட்ட பேசினார். அவரை வர வச்சு சென்னைக்கு வர வச்சு டெல்லிக்கு வர வச்சு தனுஷுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி ஓரளவுக்கு குணமாகினேன். இவர் அதுக்கப்புறம் மயோபதினு ஒரு ஹாஸ்பிட்டல் அங்கே ஓப்பன் பண்ணி ஏழை பாழைங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக ப பண்ணுறாரு. அது ரொம்ப கஷ்டமான நிகழ்ச்சி தான்.
ம்
ஆனால் அவ்வளோ இவருக்கு பல வேலைகள் இருந்தாலும் பெரிய ஹாஸ்பிட்டலாக அதை நியமித்து நிறைய பேர் இப்போ பயன்பட்டுன்னு இருக்காங்க மயோபதி ஹாஸ்பிட்டல்.
ம் நெப்போலியன் சார் மகன் தனுஷ் அக்ஷயா திருமணத்திற்கு வந்து போயிருந்தீங்க, ஜப்பான் கல்யாணத்துக்கு போயிருந்தீங்க. ஸோ அதோட அனுபவங்கள், அங்கே இருந்த செலிப்ரேஷன், அதை பற்றி ஷேர் பண்ண முடியுமா சார்?
நான் ஜப்பான் போனதே ஒரு பெரிய நல்ல செய்தி. அதாவது ஜப்பானில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பதுக்கு பேர் மேலே நாங்கள் வந்திருந்தோம். இங்கேருந்து நூற்றி முப்பது அமெரிக்கா, கன்னடா, மலேசியா அனைவரு நண்பர்கள் வந்திருந்தாங்க. சரத் சாரு, அவர் உங்கள் வீட்டில் ராதிகா மேடம் அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்க. பாண்டியராஜன் நடிகர் அவருடைய ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதே போல் முன்னாள் ஐஜி ரவி சார் வந்திருந்தார், வசந்தபவன் ஓனர் ரவி சார், அவருடைய நண்பர் சரவணன் வந்திருந்தாருங்க. அதுக்கப்புறம் சுஹாசினி, குஷ்பு, மீனா அனைத்து.
மோஸ்ட் ஆஃப் the செலிப்ரிட்டிஸ் எல்லாம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே சாப்பாடு.
ம் ம்
கார்த்திக் சார் வந்திருந்தார். எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு, ஒரே ஹோட்டலு, ஒரே இது.
ம்
அதில் வந்து யாரை கேட்டாலும், ஆனால் எல்லா நாட்டிலேருந்து ஆள் வந்தாங்களாம், எல்லாருமே தமிழ் தமிழராக இருக்காங்க.
ம்
இவர் கேட்டேன் ஒருத்தரை, சார் என்னை இருபது வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்தார் ஹோட்டலில், அப்போ கார்டு கொடுத்துட்டு போனார், இன்றைக்கி அழைப்பு எனக்கு மறக்காமல் வந்திருக்காருன்னு.
ஓ,
அவர் பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, அது ஃபோட்டோலாம் இருக்குது, அது நம்பர். அதை மாதிரி ஒவ்வொருத்தரும் எங்கெங்கேயோ இருந்து வ வந்திருக்காங்க.
ஒவ்வொருத்தரையும் ஞாபகம் வச்சுட்டு.
எல்லாரும் அவருடைய செலவு.
அதாவது அவர் வந்து திருமணம் வந்து ஏழாம் தேதி முடிஞ்சுது.
ம்.
அவர் நினச்சிருந்தா எங்களை எட்டாம் தேதி எங்களெல்லாம் அனுப்பிச்சிருக்கலாம்.
ம்.
நாங்கள்லாம் ஒரு இது விஐபி மட்டும் வச்சுட்டு அம் அனுப்பிச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் போய் திரும்பி இந்த மாதிரி வந்து ஜப்பானை பார்க்க முடியாதுன்னு சொல்லி எங்களை நாலு நாள் திரும்பி அங்கே இருக்க வச்சு, ஜப்பான் இல்லை ஜப்பான் பக்கத்தில், அதாவது தமிழ்நாட்டில் இருந்து இப்போ பாம்பே பெங்களூருன்ற மாதிரி எல்லா ஊரையும் நாலு நாளுக்கு நாற்பது காரு வேனை வச்சு காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, இது மூணு வேளை.
ம்.
ஒரு வேளை சாப்பாடு மத்தியானம் இருபத்தி எட்டாயிரரூபா, காலையில் டிஃபன் வந்து பதினாலாயிரம் ரூபா.
ம்.
நான் இதெல்லாம் எல்லாம் இங்கேருந்து கிளம்புறது போய் வர வரைக்கும் அவர் செலவு. எங்களை எல்லாரையும் அவ்வளோ பேரையும் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டி எங்களை பன்னெண்டாந்தேதி பதிமூணாந்தேதி தான் சென்னைக்கு அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பிச்சார்.
ஓ.
அப்போது இதை சொல்லும் போது ஒருத்தர் சொன்னார், இங்கே அவர்கிட்ட பணம் இருக்குது, அவர் செலவு பண்ணார். பணம் இருந்தாலும் மனசு இருக்கணும்பா, அதான் சொன்னேன்.
மனசு இருக்கணும். கண்டிப்பா.
இப்போ எங்களுக்கு அவர் செலவு பண்ணணும்னு கிடையாது, கல்யாணத்துக்கு வந்தோமா போனோமா. அதாவது இந்த மாதிரி ஒருத்தரை நாங்கள் சந்திப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய, ஆனால் எங்களுக்கு தெரியாது. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் அவர் கூட போய் பயணம் பண்ணும்போது இவர் ஒரு அமைச்சராக ஆக போகிற ஆவார், இவர் ஒரு ஜப்பானில் போவார், ஏ ஆ என்னால் இவ்வளோ வருஷம் தொடரும், இல்லை இவர் தான் என்னை வச்சு இவ்வளோ ஞாபகம் வச்சுப்பாரான்னு நான் நினச்சி பார்க்கல.
ம். ம். இவ்ளோ வருஷம் உங்க பயணம் வந்து தொடரும் அப்படின்ட்டு.
ஆனால் இன்னமும் அதே மாதிரி தான் இருக்கார்.
ம்.
இங்கே எப்படி இருந்தாரோ இதை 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 விட கொஞ்சம் பெட்டராகவே இருக்காருன்னு தான் சொல்ல முடியும். நல்லாவே இருக்கார், இதை விட சந்தோஷமாக இருக்கார். எங்கள் மேலே அன்பு சொல்கிறேன். இப்போ இங்கே இங்கே இருக்கும்போது எங்கள் மேலெல்லாம் என்ன அன்பு வச்சுருந்தாரோ அங்கே போனதும் எல்லார் கூடயும் முதல்ல கை கொடுப்பாரு, தோள் மேலே போட்டு ஃபோர் ஃபோட்டோ எடுப்பார்.
ம்.
நான் எந்த நடிகர் தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோ எடுத்து எனக்கு இல்லை, நான் ஒரு ஆட்டோக்காரை கூட்டு போனால் அவருக்கும் தோள் மேலே கை போட்டு எடுப்பார். இதெல்லாம் சந்திக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு பல பேர் அவரை பற்றி அந்த திருமணத்தை பற்றி பெரிய குறையாக சொல்கிறாங்க. அதாவது அவர் தகப்பன்ற ஸ்தானத்தில் குழந்தைக்கு திருமணம் பண்ணி வச்சார், அவருடைய சந்தோஷமான செய்தி.
ம்.
அதை பாராட்டாமல் இருந்தால் பாராட்ட வேண்டாம்.
கண்டிப்பா.
ஆனால் அதை வந்து ஒரு இழிவாக பேசுகிறாங்களே, அவங்களும் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அது அதனுடைய அருமை தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அதுதான் வந்து இதுக்கு உண்மையான இவங்க இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் பதில்.
ஜப்பான் கல்யாணத்துக்கு போயிருந்தீங்க. அங்க நடந்த செலிப்ரேஷன் அத பத்தி ஷேர் பண்ண முடியுமா சார்?
அது ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி மாதிரி பண்ணார்.
ம்.
அதாவது கலா மாஸ்டரு எங்களுக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி அவங்க ஒரு நாற்பது ஐம்பது பேரை கூப்பிட்டுட்டு டான்ஸு, பாட்டு, காலை, அதாவது அந்த டைம் பதினோரு நாள் போனதே தெரியல. எந்தெந்த நேரம் கேப் இருக்கோ அந்தந்த நேரம் ஒரு ஒரு ஸ்டேடியத்தில் கரெக்டாக அலௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் ஒரு அவர் சார் வந்து ஒரு டோக்கியோ குரூப்புன்னு ஒரு வாட்ஸ்அப்பு ஓப்பன் பண்ணி நாங்கள் போகிறவங்க அனைவருக்கும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி இந்தந்த நிகழ்ச்சி இந்தந்த நாளைக்கு இந்தந்த நடக்குன்ட்டு, அதே மாதிரி ஒரு நாள் கூட கேப் விடாமல் அந்த டைமிங் வேஸ்ட்டு பண்ணாமல் எல்லாமே இங்கே எப்படி நம்ம ஒரு நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சி பார்க்குறோமோ ஒரு நாள் பதினோரு நாள் நாங்கள் அதை சந்தித்தோம்.
ம். ம். ம்.
கடைசி நாள் நான் என் நண்பர்கள் எல்லாரும் டான்ஸ் ஆடினோம். சாரை ரொம்ப ரசித்தார்.
இந்த கல்யாணத்துல சாப்பாடு வந்து இந்தியன் ஸ்டைல்ல இருந்ததா இல்ல ஜப்பான் ஸ்டைல்ல இருந்ததா சார்?
அங்கே இருந்த உணவு நம்ம யாரும் இங்கேருந்து போகிறவங்க யாருமே சாப்பிட முடியாது.
ம்.
அதை வந்து இவர் முன்கூட்டியே நட நினச்சி, அதாவது இவர் அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணியிருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
ஏன்னா அவர் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார், நாலாயிரம் பேர் அவர்கிட்ட வேலை செய்கிறாங்க, அது ஈஸி.
ம். ம். ம்.
இந்தியான்றது சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஜப்பான்ன்றது அவருக்கும் புதுசு. ஆனால் அங்கே போய் ஒரு தமிழர் தமிழர்கள் அங்கே சங்க பாரம்பரிய அங்கே ஒரு தமிழர்களை சேர்த்து நமக்கு முன்னாடி ஒரு இருபது நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போய் யார் யார் எங்கெங்கே தங்கினா என்னென்ன சாப்பாடு, இங்கே நாங்கள் கீரை சாப்பிட்டோம், இதே கீரை துவையல் அங்கே சாப்பிட்றோம்.
ம். அந்த பாரம்பரிய உணவு கொண்டு வந்து. ம். ம்.
ஒரு வாழை ஒரு வாழை இலை ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு இலை மட்டும். அந்த மாதிரி அந்த வாழை இலை, இந்த மாதிரி வாழை கூட அந்த வாழை இலையில தான் சாப்பாடு அங்கே.
ம்.
ஏன்னா வந்திருந்தவங்க எல்லாம் பெரியவங்க, ஏஜ் வயசானவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதே மாதிரி சைவம் ஒரு நாள் வந்து மட்டன் பிரியாணி, ஆடு, சிக்கன், அந்த அமெரிக்காவில் இஸ்லாம் அந்த நான்வெஜ்ஜு சாப்பாடு வந்து சென்னையில் அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன சாப்பிட்டோமோ ஜப்பான்ன்ற மாதிரி இத்தனைக்கும் பெரிய ஹோட்டலில் தங்கினோம்.
ம். ம்.
ஹில்டன், ஹயாத்து, நாங்கள் அதை விட பெரிய ஹோட்டலில் தங்கினோம், அறுபதாவது மாடி ஐம்பதாவது மாடி. ஆனால் அந்த எந்த ஹோட்டல்லையும் இந்த மாதிரி சாப்பாடு இல்லை. இவர் இங்கேருந்து தனியாக எல்லா காய்கறிகளும் கப்பலில் ஏற்றி ஒரு ஐ ஐம்பது பேர் சப்ளையரு, ஐம்பது பேர் சமையல்காரங்களை கூட்டு போயிட்டு எல்லா வெஜிடபிள்ஸ் இங்கேருந்து போய் பழம் எல்லாம் போய் எல்லாமே இங்கே இருந்த மாதிரியே இருந்துட்டு வந்தோம்.
ம். ஓ!
ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி.
ஒரு ரசிகரா இருந்து ரசிகர் மன்ற தலைவரா மாறி சினிமா, அரசியல் இந்த மாதிரி பல பயணங்கள் தொடர்ந்து ஜப்பானின் திருமணம் வரைக்கும் உங்க பயணம் வந்து தொடர்ந்திருக்கு. உங்களோட நட்பு பயணம் மென்மேலும் தொடர எங்களோட டீம் சார்பா வாழ்த்துகிறோம். நன்றி சார்.
நன்றி, ரொம்ப நன்றி.